Hello viewers, welcome to R S P solution. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ளிப்கார்ட் சூப்பர் காயினும் Flipkart pay laterல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி பே பில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃப்ளிப்கார்ட் சூப்பர் காயினை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அடுத்து பே லேட்டர் பில்லை எப்படி பே பண்ணுறது, எப்படி அந்த ஆப்ஷன் வரும், அதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூடியூப்பில் நீங்கள் ஆட் இல்லாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப்போட ப்ரோமோ கோட் இருக்குது. கிளிக் பண்ணி உங்கள் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்க நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா ஆட் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் ஃப்ளிப்கார்ட் சூப்பர் காயினுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்ப்போம். நீங்கள் நூறுரூவா ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நாலு சூப்பர் காயின் தருவாங்க. இது மாதிரி இரநூத்தம்பது சூப்பர் காயின் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் பே லேட்டர்னு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அடுத்து இதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு வேகமாக ஸ்கிப்பிங் ஆகும், ஃப்ரீ அண்ட் ஃபாஸ்ட் டெலிவரி ஆகும். நீங்கள் பிக் பில்லியன் சேலுக்கு வந்து உங்களுக்கு தான் அதிகமாக முன்னுரிமை கொடுப்பாங்க. அக்சஸ் டு சேல்ஸு. அடுத்து ஒரு ரூபாய்க்கு நீங்கள் பொருள் வாங்குற மணிக்கு இருக்கும். இந்த மணிக்கு பெனிஃபிட்லாம் வரும். அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பார்ட்னர்ஸ்லாம் இருப்பாங்க, சோனி, யூடியூப் ப்ரீமியம், அது சொன்னல ஆட் இல்லாமல் பார்க்குறது இந்த மணிக்கு, புக் my show, இந்த மணிக்கு நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரோமோ, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசுலாம் வராது. ஆஃபர்ஸ் ஜோன்லாம் வரும். இந்த மணிக்கு ஓயோ இதுக்கெலாம் ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. இப்போ Flipkart pay later pay later ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க. ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த மந்த்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து டென்த்தில் டென்த்துக்குள்ளே பே பண்ணுற மணிக்கு இருக்கும். இப்போ நம்ம பே பில்லை எப்படி பே பண்ணலான்னு பார்ப்போம். பே பில்லுன்னு கிளிக் கொடுத்துக்கோங்க. டெபிட் ஆர் ஏடிஎம் கார்டுன்னு கிளிக் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து ஃபோன்பே ஆப்ஷனில் இருக்குது. டெபிட் ஆர் ஏடிஎம் கார்டு இல்லை நெட் பேங்கிங் தான். நான் டெபிட் ஆர் ஏடிஎம் கார்டுன்னு கிளிக் பண்ணிக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் ஆப்ஷனில் இதை ஸ்கிப் பண்ணிடுவேன். கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்து நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு கொடுத்துக்கோங்க. இப்போ பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பெய்டுன்னு ஆயிடுச்சு.
இப்போ கரெக்ட் டியூ வந்து ஜீரோ தான். திருப்பி நீங்கள் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இந்த மந்த்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மந்த்து பே பண்ணலாம். இதோட டீட்டெயில்ஸ், பே லேட்டரோட டீட்டெயில்ஸ் வந்து மேலே கார்டு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். லேட்டானால் என்ன கொடுப்பாங்க, என்ன பனிஷ்மெண்ட் வரும், எல்லா டீட்டெயில்ஸும் மேலே கார்டில் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் டூ ஃபிஃப்டிக்கு சூப்பர் காயினை வாங்கிட்டீங்கன்னா வாங்கிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து பே லேட்டர் ஆப்ஷன் எனபிள் ஆகும். சூப்பர் காயினை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த யூடியூப் ப்ரீமியம் கோடு இதிலெல்லாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து திருப்பி சூப்பர் காயினை ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வருஷத்தில் இந்த சூப்பர் காயின் இதாயிரும். Expiry one year from the date credited expiry ஆயிரும். எக்ஸ்பிரி ஆனால் திருப்பி சூப்பர் காயின் ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். பே லேட்டர் ஆப்ஷனு டிசபிள் ஆயிரும். அடுத்து திருப்பி சூப்பர் காயின் ஏர்ன் பண்ணி பே லேட்டர் ஆப்ஷனை எனேபிள் பண்ணணும். எனேபிள் பண்ணிட்டு இப்போ நம்ம ரிவார்ட் செக்ஷன் போவோம். நம்ம சேனல் யூடியூபோட ஆஃபர் கோடு வந்து இதுதான், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கும். கிளிக் பண்ணி ஆஃபர் கோடை என்ட்ரி பண்ணி பண்ணிக்கோங்க. சிக்ஸ் மந்த்து யூடியூப் ப்ரீமியம் நீங்கள் இது பண்ணாமல் இருக்கலாம், ஆட் வராமல் சிக்ஸ் மந்த் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்லைக் பண்ணிங்கன்னா எதுக்கு டிஸ்லைக் பண்ணுங்கன்ட்டு காரணம் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி மிஸ்டேக் வராமல் போட முடியும். Thank you.